ஸ்ரீராம பாணம் போலே காமன் கணை எந்தன் கண்ணை சுழட்டுதடி, உன் கும்பஸ்தலம் விம்மி அழைக்குதடி.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா
செய் என்னடா வார்த்தை இது, என்னிடம் வந்து நீயும் இஷ்டமாக பேசுகிறாய், பிள்ளேடா இஷ்டமாக பேசுகிறாய்.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா
செய் கட்டாயமாகவே விட்டு விடுவதில்லை நிச்சயம் செய்துதரே, சிறுவன் செல்லை பூர்த்தியாய் நம்படியே.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா
செய் சொந்தமாக வந்து பந்தயம் பேசுகிறாய், இதெல்லாம் அறிவேன் போடா பிள்ளேடா, இதெல்லாம் அறிவேன் போடா.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா
செய் கட்டு கழுத்திய பொட்டிட்ட மங்கைய எட்டு நடந்து வாடி, என் கையை கெட்டியாய் தொட்டு வாடி.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா
செய் தண்டும் மிண்டும் பேசாதே சண்டாளாவும் சிரசு துண்டாய் மாடியும் போடா, எனதண்டார் கண்டால் துண்டாய் மாடியும் போடா.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா
செய் மூப்பு கிழவனுக்கு மூப்பு குமரினியும் மாப்பி செய்து கோடடி, வலிமானே மாப்பிள்ளை நான் தான் அடி.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா
செய் முந்தாணி சேலையை ரெண்டாய் கிழித்தாலும் பெண்டாட்டி நான் அல்லடா, பிள்ளைடா பெண்டாட்டி நான் அல்லடா.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா
செய்யார் நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னாம் நானே நன்னாவே.
தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னா. நானே நானே நன்னா.
செய்ய தகதிகளோ திகதிகதை தாதிய தாதிய.